எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டுவகை நானறிந்தேன் கோல மயிலானவளே வெற்றியுடன் நான் வாழ வேணும் ஆதிலட்சுமி வட்டமலர் மீதிருந்து வருவாய் இது சமயம். சிந்தனைக்கு செவிசாய்த்து சீக்கிரம் என் இல்லம் வந்து உந்தனருள் தந்திருந்தால் உலகமெனைப் பாராட்டும் வந்தமர்ந்து உறவாடி வரங்கள் பல தருவதற்கே சந்தான லட்சுமியேதான் வருவாய் இது சமயம். யானை இருபுறமும் நிற்கும் ஆரணங்கே உனைத் தொழுதால் காணும் ஒரு போகமெல்லாம் காசினியில் கிடைக்குமென்பார் தேனிருக்கும் கவியுரைத்தேன் தேர்ந்த கஜலட்சுமியே வானிருக்கும் நிலவாகி வருவாய் இது சமயம். அன்றாட வாழ்க்கையினில் அனுபவிக்கும் துன்பமெல்லாம் ஒன்றனருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையென்றோ இன்றோடு துயர்விலக இனியதன லட்சுமியே மன்றாடிக் கேட்கிறேன் வருவாய் இது சமயம். எங்கள் பசி தீர்ப்பதற்கு இனியவையல் அத்தனையும் தங்க நிறக் கதிராகி தழைத்து சிரிப்பவளே பங்கு பெறும் வாழ்க்கையினைப் பார் தானிய லட்சுமியே மங்களமாய் என்னில்லம் வருவாய் இது சமயம். கற்று நான் புகழடைந்து காசியினில் என்னாலும் வெற்றியின் மேல் வெற்றி பெற வேணுமென்று கேட்கிறேன் பற்று வைத்தேன் உன்னிடத்தில் பார் விஜயலட்சுமியே வற்றாத அருட்கடலே வருவாய் இது சமயம். நெஞ்சிற் கவலையெல்லாம் நிழல் போல் தொடர்ந்ததனால் தஞ்சமென உனையடைந்தேன் தாமரை போல் நிற்பவளே அஞ்சாது வரம் கொடுக்கும் அழகுமகா லட்சுமியே வஞ்சமில்லா தெனக்கருள வருவாய் இது சமயம். ஏழுவித லட்சுமிகள் என்னில்லம் வந்தாலும் சூழுகிற பகையொழிக்கும் தூயவளும் நீதானே வாழும் வழிகாட்டிடவே வாவீர லட்சுமியே மாலையிட்டு போற்றுகிறேன் வருவாய் இது சமயம்.